Hello friends, back to Bhavani lifestyle. நான் திருநவூரில் யூஸ் பண்ண துணியெலாம் கொண்டாந்தாச்சு. எங்கள் தம்பி வீட்டு வாஷிங் மிஷின் எனக்கு யூஸ் பண்ண தெரியாது. அதனால் எங்கள் தம்பி ஒய்ஃப் எனக்கு துணி துவைச்சி தரேன்னு சொல்லியிருக்காங்க. வாங்க, இதில் அவங்க எப்படி யூஸ் பண்ணுறா உங்களுக்கு தெரியும், ஆனால் எனக்கு தெரியாது இதை எப்படி யூஸ் பண்ணணும். இதெல்லாம் பாருங்க. உங்கள்கிட்ட இருக்க ஃப்ரெண்ட்ஸ் இந்த மாதிரி எனக்கு வந்து மூடி மேலே இருக்கும். எங்கள் தம்பி வீட்டில் வந்து இந்த மூடி கீழே இருக்குது. இது அவ்வளோ அழுக்கு ஒன்றும் இல்லைம்மா, இருந்தால் அங்கே போட்டு உருண்டதுல.
ஆமா, அதான்.
என் மிஷின்லேயும் இந்த சிலுக்கு காட்டன்லாம் இருக்கு. ஆனால் எனக்கு எதுவுமே தெரியாது. நான் எல்லாம் போட்டு மொத்தமாக அரைச்சிருவேன். நீ எப்படி பார்த்து வைப்பியோ? தம்பி ஒய்ஃப் வந்து கணக்குப்படி போடுறாங்க. நான் நரைச்சி எவ்வளோ வருமோ அவ்வளோ போடுவோம். அவங்க கணக்குப்படி இத்தனை கேஜி இத்தனை கிலோ அப்படின்னு போடுறாங்க. அதனால தான் அவங்கள்ட்ட எல்லா இங்கே ஒரு லிக்விட் ஊற்றுறாங்க. இது பேர் என்னதுமா?
பேர் புளிக்குது.
சருப்பொடி போட மாட்டியோ? நான் வந்து பொடி மட்டும் தான் போடுவேன். எங்கள் தம்பி ஒய்ஃப் வந்து இந்த பொடி ஏரியல் ஊற்றிருக்காங்க. அவ்வளோ துணிக்கு கணக்கு பண்ணி அது ஒரு ஒரு மூடி மாதிரி வச்சுருக்காங்க. அந்த அவுன்ஸ் படி ஊற்றுறாங்க. இது இப்போ ஆன் பண்ணிட்டாங்க. எவ்வளோ 40 நிமிஷமா?
1:45.
1.75 மணி நேரமா? டைம் கூடுதலாகாது?
இதுதான் டைமு.
சரி சரி.
நார்மல் டைம் இது.
இந்த மூடிக்கு 1.25 மூடி ஊற்றிருக்காங்க.
1.25 முடி போடும்.
நான் சும்மா சர்ப்பை தான் போடுவேன் ஃப்ரெண்ட்ஸ். ம் ம் சரி சரி.
இது ஹீட்டு 40. இது என்னதுன்னு தெரியல. இது வந்து 800 இதுல வெள்ளிக்கு உள்ள இது கொடுக்குமா.
ம் ம் சரி சரி சரி. இப்போ மிஷின் ஆன் பண்ணியாச்சு, ஓட ஆரம்பிச்சிட்டு. இந்த தண்ணி வருமா?
கொஞ்சம் நிற்கும், தண்ணி எடுக்கும்.
இப்போ தண்ணியை வாங்கிகிட்டு இருக்கு. இந்த வாஷிங் மிஷினோட ப்ரைஸ் 38,000 வாங்கியிருக்காங்க. என் வீட்டில் இருக்கிறது 9-8 வருஷம் ஆகிட்டு. ஆனால் சரி ஞாபகம் இல்லை எவ்வளோக்கு வாங்கணும்னு. எங்கள் ஆதி அம்மா துணி துவைக்க வந்துட்டா. எப்படி நுழையிறா பாருங்க. மோந்து மோந்து பார்த்துட்டு என்ன என்னன்னு எப்படி போய் நிற்கா பாருங்க. இங்கேயும் அங்கேயும் சேட்டை தான். இதரா அதே இங்கே வா. ஃப்ரெண்ட்ஸ், நான் எப்போ வந்தாலும் கிச்சனில் வேலை செய்வேன். இன்றைக்கி மத்தியானம் வந்தாலும் ஒரே தூங்கி தூங்கி எழுந்துக்கிறேன். எங்கள் தம்பி ஒய்ஃப் என்னை ஒன்றுமே வேலை செய்ய விட மாட்டேங்கிறாங்க, பார்த்துக்கோங்க. ஏ ஆதி பொண்ணு இங்கே வாடிம்மா, நீ துணி துவைச்சது போதும், இங்கே வா. ஃப்ரெண்ட்ஸ், என் வீட்டு மஷினில் நான் துணி போடுவேன் பார்த்தீங்களா, அதில் சர்ப் போடுவேன். அதில் வந்து துவைச்சி முடிச்ச பிறகு கடைசியில் வந்து துணி காய வச்ச பின்ன லேஸ் லேசாக சர்ப் வந்து காஞ்சி ஒட்டி பிடிச்ச மாதிரி இருக்கும். இப்போ எங்கள் தம்பி ஒய்ஃப் வந்து லிக்விட் ஊற்றிருக்காங்க. பார்க்கணும் இதில் அப்படி ஒட்டி பிடிக்குதா இல்லைன்னா நானுமே லிக்விட் அதை ஆரம்பிச்சலாம் நினைக்கிறேன். நான் எதுக்கு லிக்விட் வாங்குறதுனா லிக்விட் விலையும் அதிகம், பின்ன அது செலவும் நிறையாகுது. அதனால் நான் சர்ப்பே யூஸ் பண்ணுறேன். ஆனால் எங்கள் தம்பி ஒய்ஃப் சொல்கிறாங்க சர்ப் யூஸ் பண்ணால் மிஷின் வந்து வம்பாகணும். இது துவைச்சி வந்த பிறகு நான் பார்க்கலாம், சரிங்களா? சர்ப்பு ஒட்டி பிடிக்குதா இல்லை இந்த லிக்விட் ஓட்டனால துணியில் பிடிக்கல அதை பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து மிஷின் வந்து துணிக்கு பெட்ஷீட்டுக்கு ஒரு இதான் எல்லாத்துக்கும் நான் இது பாருங்கள் இப்போ எப்படி சுத்தமாக துவைச்சிருக்குன்னு பார்க்கலாம். நான் சர்ப் போடுறதுனால காஞ்ச துணி எடுக்கும் போது அப்படியே லைன் லைனாக சர்ப்பு இருக்கும். இது அதில் இல்லை. இப்போ வாங்க துணியெல்லாம் எடுத்துடலாம். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், சூப்பராக கையில் துவைச்ச மாதிரி ஆகிட்டு சாரியெல்லாம் போட்டாச்சு, எதுவுமே கரை இல்லை.
கழுவி எப்படியாவது வீட்டில் கிடக்குது.
என் வாஷிங் மிஷினில் வந்து இப்படி.